அன்புள்ள பூமி நிவாசிகளே, நம் எல்லோரும் கர்த்தருக்கு பிரியமானவர்கள். SILOAM back to Bible என்கிறதான நிகழ்ச்சியின் மூலியமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். பிரியமானவர்களே, இந்த வீடியோவிலையும் பழைய ஏற்பாட்டை குறித்து நம்ம சில காரியங்கள் தெரிந்து கொள்ள போகிறோம். சில பேர் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க, பழைய ஏற்பாடு நமக்கு வேண்டாம், புதிய ஏற்பாடு மட்டும் நமக்கு போதும்னு நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனா ஆண்டவர் எதற்காக பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் நம்மளுக்கு வைத்திருக்கிறார் என்று நம்ம கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும். பழைய ஏற்பாடு நமக்கு கொடுக்காம போனால் புதிய ஏற்பாட்டில் வருகிறதான தீர்க்க தரிசனங்கள் நமக்கு புரியாம போகும். உதாரணத்துக்கு மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம், தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதையெல்லாம் நடந்தது அப்படின்னு இங்க எழுதி இருக்குது. அப்போ இந்த தீர்க்கதரிசி யாரு, எந்த நேரத்தில் எழு எழுதப்பட்டிருக்குது, அது எந்த சூழ்நிலையில எழுதப்பட்டிருக்குது என்று நம்மளுக்கு தெரியாம போகும். இந்த ஒரு வசனம் மட்டுமல்ல, மத்தேயு புஸ்தகத்துல அநேக தடவை தீர்க்க தரிசனம் மூலியமா நிறைவேறினது என்று நம்ம வாசிக்கிறோம். இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பழைய ஏற்பாடு நமக்கு தேவையா இருக்குது. அப்படி பழைய ஏற்பாடு நமக்கு இல்லாம போனா இந்த தீர்க்க தரிசனம் யார் சொல்லப்பட்டது, ஏசாயானா யாரு, எரேமியானா யாரு, ஆதாம், ஏவாள், நோவா, ஆபிராம், ஈசாக், யாக்கோபு, யோசேப்பு, இவ மோசஸ், இவங்கெல்லாம் யாரு என்று நமக்கு தெரியாம போகும். அதனால தான் ஆண்டவர் ரெண்டு பாகமும் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். சரிங்களா? அதில் நம்ம முதலாவது பழைய ஏற்பாட்டை குறித்து சில காரியங்கள் நம்ம தெரிந்து கொள்ளலாம். பழைய ஏற்பாட்டின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பது புஸ்தகங்கள் இருக்கு. அதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த புஸ்தகங்களை எப்படி நம்ம படிக்க வேண்டும், எந்த புஸ்தகம் எந்த இடத்துல இருக்கிறது என்று நமக்கு தெரியாம போகுது இல்லையா? அது குறித்து தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். பழைய ஏற்பாட்டின் புஸ்தகத்தை ஐந்து விதமாக நம்ம பிரிக்கலாம். ஐந்து விதமாக எப்படி என்றால், நியாயப்பிரமாணங்கள், சரித்திர புஸ்தகங்கள், சங்கீதங்கள், பெரிய தீர்க்க தரிசனங்கள், சின்ன தீர்க்க தரிசனங்கள். ஐந்து விதமாக நம்ம பிரிக்கலாம். சரிங்களா? முதலாவது நியாயப்பிரமாணங்கள். ஆதியாகமம், யாத்ராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உப ஆகமம். இந்த ஐந்து புஸ்தகங்களும் நியாயப்பிரமாணங்கள் குறிக்குது.
அதுக்கு அடுத்தது சரித்திர புஸ்தகங்கள். எது எது? யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத்து, ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல், ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள், ஒன்று நாளாகமம், ரெண்டு நாளாகமம், எஸ்ரா, நெகேமியா, எஸ்தர். இது பன்னிரண்டு சரித்திர புஸ்தகங்களா இருக்குது. ஐந்து சங்கீதங்கள், யோபு, சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு. இந்த ஐந்தும் சங்கீதங்கள். அதுக்கு ஒட்டி தீர்க்க தரிசனம், பெரிய தீர்க்க தரிசனம் ஐந்து புஸ்தகங்கள். ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல். இந்த ஐந்து புஸ்தகங்களும் பெரிய தீர்க்க தரிசனம். சின்ன தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் ஒசியா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நகூம், அபக்குக், சப்பன்யா, அக்கையா, ஜக்கரியா, மல்கியா. இந்த பன்னிரண்டு புஸ்தகங்களும் சின்ன தீர்க்க தரிசன புஸ்தகங்கள். எப்படி ஐந்து நியாயப்பிரமாணங்கள், பன்னிரண்டு சரித்திர புஸ்தகங்கள், ஐந்து சங்கீதம், ஐந்து பெரிய தீர்க்க தரிசனம், பன்னிரண்டு சின்ன தீர்க்க தரிசனம். உங்களுக்கு புரியும்படி சொல்ல வேண்டும்னா ஐந்து பன்னிரெண்டு ஐந்து ஐந்து பன்னிரெண்டு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இது போல பழைய ஏற்பாட்டின் புஸ்தகம் நமக்கு எவ்வளவு முக்கியம் என்று நம்ம புரிந்து கொண்டு நம்ம படிக்கணும், படிச்சு புரிந்து கொள்ளணும். ஏன் பழைய ஏற்பாடு நம்மளுக்கு முக்கியம் என்றால், புதிய ஏற்பாட்டின் சில காரியங்கள் எல்லாம் பழைய ஏற்பாடுல தான் நமக்கு இருக்கு. அதனால பழைய ஏற்பாடு நமக்கு தேவை. அதனால தான் ஆவியானவர் எல்லா புஸ்தகங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறார். இதுல தள்ளப்பட்ட ஆகமங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறதான இரண்டு பாகங்களும் நம்ம படிக்க வேண்டும். புரியுதுங்களா? இந்த பழைய ஏற்பாட்டு புஸ்தகங்கள் யாரெல்லாம் எழுதுனது, எப்பொழுது எழுதப்பட்டது, எந்த சூழ்நிலையில் எழுதப்பட்டது, எந்த புஸ்தகம் முதலில் என்று அடுத்த வீடியோவில் நம்ம விரிவாய் பார்க்கலாம். இப்படி பழைய ஏற்பாடின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பது புஸ்தகத்தையும் ஐந்து விதமாக நம்ம பிரித்து படிக்கும்போது ஆவியானவர் இன்னும் வெளிச்சத்துக்குள்ளே நம்மளை வழி நடத்துவார். நமக்கு புதிய ஏற்பாடு மட்டும் போதும் என்று நம்ம விட்டு விடாதபடி அதுவும் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். புதிய ஏற்பாட்டின் வழிகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. ஐந்து நியாயப்பிரமாணங்கள், பனிரெண்டு சரித்திர புஸ்தகங்கள், ஐந்து சங்கீதங்கள், ஐந்து பெரிய தீர்க்க தரிசனம், பன்னிரெண்டு சின்ன தீர்க்க தரிசனம். இப்போ எந்த புஸ்தகம் எந்த இடத்துல இருக்கிறது என்று கொஞ்சம் நம்மளுக்கு புரிந்திருக்கு. இதெல்லாம் முடித்த பிறகு புதிய ஏற்பாட்டுக்கு நம்ம வரலாம். சரிங்களா? ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் போனாதான் நம்மளுக்கு புரியும். அதனால பழைய ஏற்பாடின் புஸ்தகம் இது போல இருக்கிறது. நல்லா படிங்க, கர்த்தருக்குள்ள நல்லா ஜெபம் பண்ணுங்க, அநேக ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. கர்த்தர் தாமே நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஏதாவது டவுட் இருந்தா கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற நம்பருக்கு கால் செய்யுங்க. கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தருக்கு சித்தமாக இருந்தால் மற்றொரு வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.